இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேட் ஆட் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி தான் பார்க்க போகிறோம். இது நமக்கு எதுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டேட்டை கொடுத்து ஒரு பர்டிகுலர் நம்பர் ஆஃப் டேஸை கொடுத்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும்னா ஒரு கரண்ட் டேட்டோட அதை ஆட் பண்ணி காமிக்கும். சரிங்களா? இதுதான் இந்த டேட் ஆட் ஃபங்க்ஷனோட ஒர்க்கு. இப்போ இதோட சின்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டேட் அண்டர் ஸ்கோர் ஆட், அப்புறம் இதில் ஒரு டேட் பேராமீட்ரு, அப்புறம் இன்டர்வல்னு போட்டு அப்புறம் ஒரு டென் டேஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது நீங்கள் சொன்ன மாதிரி டென் டேஸ்க்கு ஆட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். சரிங்களா? இதை அப்படியே ஒரு டேபிளில் போட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஃப்ரம் இதை அப்படியே கீழே இருக்கு வேற ஒரு செலக்ட் டேட் ஆட், அப்புறம் இன்னொரு டேட்டை கொடுப்போம், நம்ம கொடுத்துக்குவோம், comma interval ten days. Table. So இது எப்போதும் போல தான். ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், டேட்டா வந்து இப்போ என்ன பண்ணலாம், பத்து நாள் ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகே, அது கரெக்டான தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நான் வந்து அதை வெளியே ஒரு டைம் போடுறேன். ஏன்னா இப்படி போட்டாச்சுன்னா இது வந்து என்ன கொடுக்கும்னா இன்னைய டேட் கொடுக்கும். இது வந்து இன்னைய டேட்லேருந்து பத்து நாள் ஆட் பண்ணி கொடுக்கும். ஸோ இன்றைக்கி தேதி செப்டம்பர் மூணு, ஓகேங்களா? இன்னைக்கு செப்டம்பர் மூணு, அது வந்து பத்து நாள் ஆட் பண்ணி என்ன பண்ணுது, ஸோ செப்டம்பர் நைன்டீன் கொடுத்துருச்சு உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் டேட்டா ஃபங்க்ஷன். இதில் வந்து நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது மைனஸில் கொடுத்தா என்ன ஆகும்? ஸோ மைனஸ் டென் டேஸ்ன்னு கொடுத்தா சில இதில் ஒர்க் ஆகும், பட் இங்கே ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆ ஒர்க் ஆகுது. ஸோ மைனஸ் டென் டேஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ரிவர்ஸ் ஆர்டரிங் ஒர்க் ஆகிடும். சரிங்களா? இப்போ இதை டேக்கு பதிலாக நான் மந்த்து கொடுத்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே டேன்னு கொடுத்துட்டோம் இல்லையா, இதுக்கு பதிலாக மந்த் மந்த் அப்படின்னு கொடுத்தா என்ன ஆகும்? ஸோ இப்போ ஒன்பதாவது மாதம் பத்து மாதம் மைனஸில் போச்சுன்னா கரெக்டாக வராது, ஒரு அஞ்சு மாதம் மைனஸில் போகணும் அப்படின்னு. ஸோ அஞ்சு மாதம் மைனஸ்லையும் பண்ண முடியுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டேட்டா ஃபங்க்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வந்து கரண்ட் டேட்டா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி இல்லை ஒன் மந்த் பேக்கில் போகணும் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், டேட்டா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுலேயே இன்னொரு ஃபங்க்ஷனும் இருக்குது, DATE_SUB அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன். அது என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட். செலக்ட், நான் ஆக்சுவலாக தனி வீடியோ தான் போடணும்னு நினச்சேன், பட் இருந்தாலும் இது ரிலேட்டடாக இருக்கிறதுனால நான் இங்கேயே உங்களுக்கு அதை ஜஸ்ட் போட்டு கொடுக்குறேன்.
கமா அதே சேம் சின்டெக்ஸ் தான். இன்டர்வல் மைனஸ் மைனஸ் அந்த இதில் வந்து நீங்கள் நார்மலாக கொடுத்தாலே போதும், டென் டேஸ்னு கொடுத்தாலே போதும். இண்டிவிஜுவல் டேபிள். இப்போ இதுவும் இந்த டேட் ஆர்டர் உள்ள மைனஸ் டென் டேவும் சேமாக ஒர்க் ஆகும். இப்போ பாருங்க. ஸோ என்ன வருது? August thirty, August thirty. So நீங்கள் என்ன பண்ணாலும் இதில் DATE_SUB அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இதுவும் அதே தான் பண்ணும். பட் ஆனால் இங்கேருந்து நீங்கள் மைனஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் டேட் ஆட்லேயே நீங்கள் மைனஸ் கொடுத்தீங்கன்னா இந்த டேட் சப்ட்ராக்ஷன் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் வந்து எந்த ஒரு இதுவுமே நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த டேட் ஆட் ஃபங்க்ஷனே வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பட் இந்த DATE_SUB ஃபங்க்ஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குங்கிறது, சரிங்களா? ஸோ டேட் ஆட் நீங்கள் மைனஸ் கொடுத்தாலும் ஒர்க் ஆகும், இல்லை அப்படின்னா டேட் சப்ட்ராக்ஷன் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு டேரெக்டாக ஒர்க் ஆகும். பட் நீங்கள் டிஃப்ரென்ஸ் நோட்டிஃபிகேஷன் பண்ணணும், நோட் பண்ணிக்கணும். டென்னு கொடுத்தா சப்ட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மைனஸ் நம்பர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் டென்னு கொடுத்தாலே அது ஒர்க் ஆகிடும். பட் ஆனால் அடிஷனில் நீங்கள் பண்ணும்போது மைனஸ் டென்னு கொடுத்தா தான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும், சரிங்களா? சின்டெக்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சேமாக தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஃபங்க்ஷன் நேம் மட்டும்தான் difference. Okay okay thank you. We will meet in another video. Thank you, bye.